திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பிரான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் அருளிச் செய்த ஒன்றாம் திருமுறையில் நாற்பத்தி ஆறாவது திருப்பதிகம். தலம் திரு அதிகை வீரட்டானம், பண் தக்கராகம். திருச்சிற்றம்பலம். குண்டை குரல் பூதம் குழும அனல் ஏந்தி கெண்டை பிறழ் தென்னீர் கெடில வடபக்கம் வண்டு மருள் பாட வளர்பொன்விரி கொன்றை விண்டத் தொடையலான் ஆடும் வீரட்டானத்தே. அரும்பும் குறும்பையும் அலைத்த மென்கொங்கை கரும்பு என் மொழியாளொடு உடன்கை அனல் வீசி சுரும்பு உன் விரி கொன்றை சுடற்புஞ்சடை தாழ விரும்பும் அதிகையுள் ஆடும் வீரட்டானத்தே. ஆடல் அழல் நாகம் அரைக்கு இட்டு அசைத்தாட பாடல் மறைவல்லான் படுதம் பலி பெயர்வான் மாட முகட்டின் மேல் மதிதோய் அதிகையுள் வேடம் பல வல்லானாடும் வீரட்டானத்தே. என்னாரையில் எய்தான் இறைவன் அனலேந்தி மண்ணார் முழவதிர முதிராமதி சூடி பண்ணார் மறை பாட பரமன் அதிகையுள் விண்ணோர் பரவ நின்று ஆடும் வீரட்டானத்தே. கரிபுன்புறம் மாய கழிந்தார் இடுகாட்டில் திரு நின்று ஒரு கையால் திரு ஆம் அதிகையுள் எரியேந்திய பெருமானிரி புஞ்சடை தாழ விரியும் புனல் சூடியாடும் வீரட்டானத்தே. துளங்கும் சுடர் அங்கை துதைய விளையாடி இளங்கொம்பு அணசாயல் உமையோடு இசை பாடி வளம் கொள் புனல் சூழ்ந்த வயலார் அதிகையுள் விளங்கும் பிறை சூடியாடும் வீரட்டானத்தே. பாதம் பலரேத்த பரமன் பரமேட்டி பூதம் புடை சூழ புலித்தோளுடையாக கீதம் உமை பாட கெடிலவி வடபக்கம் வேத முதல்வன் நின்று ஆடும் வீரட்டானத்தே. கல்லார் வரை அரக்கன் தடந்தோள் கவின் பாட கவின் வாட ஒல்லை அடர்த்து அவனுக்கு அருள் செய்து அதிகையுள் பல்லார் பகுவாய நகுவன் தலை சூடி வில்லாலை இல்லைதான் வீர் ஆடும் வீரட்டானத்தே.
நெடியான் நான் முகனும் நிமிர்ந்தானை காண்கிலார் பொடியாடு மார்பி மார்பானை பொறிநூலுடையானை கடியார் கழு நீலம் மலரும் மதிகையுள் வெடியார் தலையேந்தியாடும் வீரட்டானத்தே. அரையோடு அலர் பிண்டி மருவி குண்டிகை சுரையோடு உடன் ஏந்தி உடை விட்டு உழல்வார்கள் உரையோடு உரை ஒவ்வாது உமையோடு உடனாகி விரைதோய் அலர்த்தாரான் ஆடும் வீரட்டானத்தே. ஞாழல் கமழ் காழியுள் ஞான சம்பந்தன் வேழம் பொரு தென் தீரது தென்னீரதிகை வீரட்டானத்து சூழும் கழலானை சொன்ன தமிழ் மாலை வாழும் துணையாக நினைவார் வினையிலரே. சூழும் கழலானை சொன்ன தமிழ் மாலை வாழும் துணையாக நினைவார் வினையிலரே. திருச்சிற்றம்பலம். எம்பிரான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. அருள் தரும் அதிகை நாயகி அம்மை உடனுரை அருள்மிகு அதிகை வீரட்டேஸ்வரர் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.